இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல நடிகரோட மரணம் தான். ஹாலிவுட் திரையுலகில் ஏராளமான படங்கள் பண்ணி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ஆர்ட் ஈவன்ஸ். அவர் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கன் சோல்ஜர் அப்படிங்கிற படத்தின் மூலியமா ஹாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருந்தவர் தான் ஆர்ட் ஈவன்ஸ். அந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்றிருந்துச்சு. அதை தொடர்ந்து சர்ச், மெட்ரோ, இது மட்டும் இல்லாமல் டைஹார்ட் 2 அப்படின்னு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலையுமே ஏகப்பட்ட சீரீஸ் பண்ணியிருந்தாரு. இதனால உலகம் முழுக்க இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. 81 வயசான ஆர்ட் ஈவன்ஸ் அவர்கள் தன்னோட கடைசி காலகட்டம் வரைக்குமே சினிமாவில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஏகப்பட்ட படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் தொடர்ந்து அமெரிக்காவில் வசிச்சு வந்துட்டு இருந்த அவர் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவருக்கு என்னாச்சு அப்படிங்கிற காரணத்தை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சொல்லலை. ஒருவேளை 81 வயசு வயது மூப்பு காரணமாக தான் இறந்து போயிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. ஆர்ட் ஈவன்ஸ் அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியானதுலேருந்தே தொடர்ந்து அவரோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பார்க்க முடியுது. ஏகப்பட்ட ஹாலிவுட் நடிகர்கள் அவர் கூட ஒர்க் பண்ணியிருந்த விஷயமாக இருக்கட்டும், அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் அவரு இதனால் வரைக்கும் இந்த உலகத்துக்கு பண்ண ஏராளமான விஷயங்கள் வெளிவந்துட்டு இருக்கு. தொடர்ந்து ரசிகர்களுமே தங்களோட கண்டோலன்ஸ் மெசேஜஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆர்ட் ஈவன்ஸ் அவர்களோட மறைவு தொடர்ந்து இந்த ஒரு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கு. அண்ட் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவரோட ரசிகர்கள் எல்லாமே அவருக்கு தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணதோட மட்டும் இல்லாம அவங்களோட குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒருபுறம் இருக்க, பிரபல ஒளிப்பதிவாளரும் நடிகருமான நட்டி நடராஜன் அவர்கள் ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கங்குவா படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. குறிப்பா அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கங்குவா படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பொருட்செலவுல எடுக்கப்பட்ட படம். அந்த புது முயற்சி அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு முயற்சி அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியாக எடுத்துட மாட்டாங்க. சூர்யா சாரும் ஞானவேல் ராஜா சாரும் முயற்சி பண்ணி தான் அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு அவங்களும் சரி நாங்களும் சரி முழு மனதாரவே நம்பணும். அதனால தான் எல்லா இடங்கள்லையுமே நாங்கள் அதை ரொம்பவே தைரியமாக சொல்லியிருந்தோம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஆடியன்ஸால் அதை கனெக்ட் பண்ணிக்க முடியலை. கங்குவா படத்தை நிறைய பேர் நிறைய விமர்சனம் பண்ணுறாங்க. அண்ட் அவங்க எல்லாருக்குமே நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த படத்தோட முதல் பாகத்தை மட்டுமே பார்த்து நீங்கள் எல்லாரும் அது வேஸ்ட் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. அந்த படத்தோட இரண்டாம் பாகத்தை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே நாங்கள் ஏன் அப்படி பேசணும் அப்படிங்கிறது கட்டாயம் புரியும். நான் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, அஸ் அ ஒளிப்பதிவாளராக நான் சொல்கிறேன். அந்த படத்தோட ஒவ்வொரு ஷாட்டும் ஒவ்வொரு ஃப்ரேமும் உலக தரத்தில் இருக்கும், ஹாலிவுட் தரத்தில் இருக்கும். கண்டிப்பாக அந்த படத்தோட இரண்டாம் பாகம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தை யாரெல்லாம் கலாய்ச்சாங்களோ அவங்க எல்லாருமே அவங்களோட தப்பை உணர்ந்துப்பாங்க. அண்ட் சிறுத்தை சிவா யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் நட்டி நடராஜன் அவர்கள் கங்குவா பற்றி ஷேர் பண்ணியிருந்த இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் கங்குவா பாகம் 2 வந்துச்சுன்னா அந்த படம் நம்ம நினச்ச மாதிரி இருக்குமா? உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.